கோயில் இடிஞ்சிருக்கு, போறவங்க தலையிலலாம் செங்கல் தொப்பு தொப்புன்னு விழுது, அந்த ஊர் எல்லாம் கூடுதாங்க. இப்ப அந்த கோயில் இடிஞ்சு கிடக்குப்பா, இந்த கோயிலை நம்ம வந்து சரி பண்ணி கட்டணும் அப்படிங்காங்க. பெரிய ஆட்கள் கூடி உடனே ஒரு தீர்மானம் போடுறாங்க. இந்த கோயிலை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க. எப்படி தீர்மானம் போடுறாங்க? கோயிலை வந்து எல்லாம் தரமட்டமா மலை எல்லாத்தையும் உடைச்சு தூரம் எடுக்கணும். அதுல இருக்க கல், நிலக்காலு, சன்னல், உள்ள இருக்க பீடம் இதெல்லாம் நம்ம அப்படி அதே திருப்பி பயன்படுத்திக்கணும். மூணாவது தீர்மானம், இந்த கோயிலோட ஆகம விதிப்படி எப்படி இருந்துச்சோ நம்ம அப்படியே கட்டணும். இதுக்கு நாலாவது தீர்மானம், இதுக்கு இந்த நாட்டெல்லாம் நம்ம ரூபா வாங்கணும். அந்த கோயிலோட நீள அகலத்தெல்லாம் நம்ம கூட்டல, குறைக்கல, அதே மாதிரி கட்டணும். நாலு தீர்மானம் போட்டாங்க. அஞ்சாவது தீர்மானம் ஒண்ணு போட்டாங்க. எப்படி போட்டாங்கன்னா, புதிய கோயிலை கட்ட தெரியும், பழைய கோயிலை இடிக்கப்படாது.
அப்படி
எப்படி போட்டாங்க? புதிய கோயிலை கட்ட தெரியும், பழைய கோயிலை இடிக்கப்படாது. இதை இடிக்காம நம்ம எப்படி மத்த வேலைகள்லாம் செய்ய முடியும்? அப்ப அந்த நாலு தீர்மானமும் நமக்கு வேஸ்ட். முதல்ல உள்ள ஆரம்பிக்கும் போதெல்லாம் சரியா தான் ஆரம்பிக்காங்க. கோயிலை இடிக்கணும், பொருளை பயன்படுத்தணும், அதே பொருளை பயன்படுத்தணும், துட்டை பிரிக்கணும், பழமை மாறாம கட்டணும், எல்லாம் சரிதான். ஆனா கோயிலை இடிச்சா மட்டும்தான் கட்ட முடியும். அப்ப நீங்க ஒரு புதிய விஷயம் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது ஆல்ரெடி நம்மகிட்ட விஷயம் இருக்க பழைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும், அதை அவ்வளவுக்கு தூர தள்ளிட்டு எதுலெல்லாம் நம்ம தோத்தோங்கிறது யாருக்கு தெரியும்? நமக்கு தான் தெரியும். நம்ம ஜெயிச்ச இடமும் நமக்கு தான் தெரியும், நம்ம தோத்த இடமும் நமக்கு தான் தெரியும். இதை நம்ம கரெக்டா கையில எடுத்து ஒரு நல்ல தீர்மானத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றி.